அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி. நீங்கள் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மாக்கல் கல் சட்டி, தயிர் ஜாடி, ஆப்பிள் ஜாடி, விளையாட்டு செட்டு, டாய்ஸ் எல்லாத்தையும் பற்றி பார்க்க போகிறோம். பதிவு போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. வீடியோ பதிவு போட்டு கொஞ்சம் ரா மெட்டீரியல் கிடைக்கலைங்க. இப்போ தான் நாங்கள் வெளில வாங்கிட்டு வந்தோம். ரா மெட்டீரியல் கிடைச்சி இப்போ தான் பாருங்க, ஒரு சவுண்டு கூட கர கர கரன்னு உங்களுக்கு கேட்கும். பட்டியல ஆளுங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுலேருந்து பதிவு போடுறாங்க. என்ன காரணம் சொல்லி கேட்டீங்கன்னா, நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, நம்ம இனிமேல் பதிவு போடணும், ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்ட்டு தான் நாங்கள் பதிவு போடுறோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இப்போ தயிர் ஜாடி பற்றி பார்த்துடலாங்க. வாங்க நம்ம தயிர் ஜாடி பார்க்கலாம். இது பாருங்க, பியூர் ஒயிட் கல், ஃபஸ்ட் குவாலிட்டி, புள்ளி சொத்தை எதுவுமே உங்களுக்கு இருக்காதுங்க. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பது எம்எல். மூடி பாருங்க, ஆடாது, கொஞ்சம் கூட ஆடாது, பர்ஃபெக்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் பால் ஊற்றி தயிர் போடலாங்க. இந்த ஒரு நூற்றி முப்பது மில்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸு, ஸ்பூன் ஊற்றி எடுக்கிறப்ப உங்களுக்கு ஆவரேஜாக கரெக்டாக இருக்குங்க. பாருங்க, பர்ஃபெக்டான கல்லுங்க, பியூர் ஒயிட் கல். நம்ம பார்த்தீங்கன்னா தரமான கல் தான் கொடுக்குறாங்க. பாருங்க, இதே நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு ஒன்றரை லிட்டர் வரைக்கும் நம்ம தயிர் ஜாடி நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஊறுகாய் கோசம் பிரத்யேகமாக தயார் பண்ணுறாங்க. கொஞ்சம் வாட்டமாக கொஞ்சம் டிசைனாக கேட்குறாங்க கஸ்டமரு. அவங்களுக்கோசரமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பீசஸ் போயிடுச்சு, ஒரே ஒரு பீஸஸ் ஸ்டாக் இருக்குது. இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூத்தி ஐம்பது எம்எல் கெப்பாசிட்டி உள்ள ஊறுகாய் ஜாடி. இன்னொன்று இப்போ அடுத்து காட்டுற பாருங்க, உங்களுக்கு கடாய் காட்டுறேங்க. கேரளா மாடல் கடாய். கேரளா மாடல் கடாய் பார்த்தீங்கன்னா லைன் உங்களுக்கு இருக்கும் அரிசியாக. இது தமிழ்நாட்டு மாடல் கடாய், உங்களுக்கு லைன் வராது, முழு முழுன்னு இருக்குங்க. நம்ம இது பார்த்தீங்கன்னா ரெண்டு நூறு எம்எல் கெப்பாசிட்டி உள்ள கடாய். பாருங்க, மணி சவுண்டு கேட்குற மாதிரி கேட்கும். சில கஸ்டமர் பாட்டு அடிச்சுட்டே சொல்கிறாங்க, கையே வலிக்குதுங்க. ஆனால் குவாலிட்டியான கல் தான் நம்ம கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள கடாய். எல்லாமே நாங்கள் ஃபுல் சீசனிங் பண்ணி தான் நம்ம கஸ்டமருக்கு கொடுக்குறோம். நல்லா தரமான கல் சட்டி, மாக்கல் கல் சட்டிங்க, பியூருங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர்லேருந்து ஆரம்பித்து அஞ்சு லிட்டர் வரைக்குமே நம்மகிட்ட கடாய் இருக்குங்க. அப்படியே இது பாருங்க, ரெகுலர் டைப் கல் சட்டி, ஆயிரத்தி ஐநூறு எம்எல் ஒன்றரை லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள கல் சட்டி. இது பாருங்க, கேரளா மாடல் கல் சட்டி. நம்ம கேரளா மாடல் கல் சட்டி பாருங்க, ஃபினிஷிங்காக தான் கொடுப்போம். பாருங்க, ஃபுல்லாக கங்கு ராவி, இந்த வித்து பாருங்க, கீழே தான் உங்களுக்கு இறங்கும். குவாலிட்டியாக தான் கொடுப்போங்க. உள்ளுக்குள்ளார பாருங்க, வரி டைப் இருக்கும். இதில் வரி வராதுங்க. இன்னொன்று பாருங்க, புதுசாக நாங்கள் தயார் பண்ணிக்கிறோம். ரசத்துக்குன்னு நம்ம ஒரு தயார் பண்ணிக்கிறோங்க. இது ரச குண்டான் பாருங்க, பாத்திரம் மாட்டமே இருக்கும் பாருங்க. இது மாகுல் பாத்திரங்க பாருங்க. இது ஒன்று நானூற்றம்பது எம்எல் கெப்பாசிட்டி உள்ள மாக்குள் பாத்திரம் ரசத்துக்குன்னு. அதுலேயே குண்டான் பீஸுங்க. இது இதே பானை டைப் வர்றது. இது மூடி இருக்கு, இது மூடி வராதுங்க.
இதே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அஞ்சு லிட்டர் வரைக்கும் நாலு லிட்டர் வரைக்கும் கெப்பாசிட்டி உள்ள சைஸ் நம்மகிட்ட இருக்குதுங்க. இது மினிமம் பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு, ரசம், புளி குழம்பு, கொஞ்சமாக குழம்பு வைக்கிறது இது கரெக்டாக இருக்குங்க. குவாலிட்டி பாருங்க, நல்லா அற்புதமாக இருக்குங்க. இது ஏன் மூடி ஒயிட்டாக பண்ணீங்கன்னா, ஒரு கஸ்டமர் எனக்கு சட்டி மட்டும் பிளாக்காக கொடுங்க, மேலே மூடி ஒயிட்டாக கொடுங்க அப்படின்னாங்க. அதுதாங்க இது தரமாக இருக்குங்க நம்மக்கிட்ட. அப்போ உங்களுக்கு ஆப்பிள் ஜாடிலாம் காட்டுறோம், வாங்க பார்க்கலாம். இதுதாங்க நம்ம ஆப்பிள் ஜாடி பாருங்க. மினிமம் சைஸ் பார்த்தீங்கன்னா இது நூற்றம்பது எம்எல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது மொத்த கெப்பாசிட்டி ஒரு இரநூறு மில்லிக்குள்ளார வருங்க. இரநூறு, நூற்றம்பது, நூற்றி எழுபது இந்த சைஸ்க்குள்ளார வருங்க. இது நம்ம லிட்டர் பேஸ் பண்ணி கொடுக்கறது இல்லைங்க. இது வேலை அதிகங்க. இது பார்த்தீங்கன்னா உள்ள கை விட்டு கடையவே முடியாது. ஆனால் ரொம்ப ரேராக உளி வச்சு, சின்ன உளி வச்சு கடைஞ்சி லெவலாக எடுக்கணுங்க. ரொம்ப ரேருங்க இது. அதே இது பாருங்க, உங்களுக்கு நானூற்றம்பது மில்லி. இது லிட்டர் பேஸ் பண்ணி தான் வருங்க. அரை லிட்டருக்கு மேலே போனால் எல்லாமே லிட்டர் பேஸ் பண்ணி தான் வருங்க. கல் பாருங்க, அப்படியே பியூராக அப்படியே பாருங்க, மெழுகு மாதிரி இருக்குது பாருங்க, அப்படியே ஒயிட்டாக. இதில் அதிலே பாருங்க, மூடி போட்ட கல் சட்டி ஃபுல் சீசனிங் பண்ணி நாமளே கொடுத்துருவோங்க. மூடி கூட நாங்கள் விறகு அடுப்புல வச்சு தான் சீசன் பண்ணி கொடுக்குறோம். இது கூட நாங்கள் விளக்கெண்ணெய் பூசி நம்ம ஹீட் பண்ணுறது இல்லைங்க. ஏன்னு சொல்லி கேட்டால் மூடி கூட சில சமயம் டேமேஜ் ஆகிறது வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் மேக்ஸிமம் இதில் கல் சட்டி பொறுத்தளவுக்கு எண்ணெய் ஊற்றி தாளிக்க வேண்டாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு சமைக்கணுங்க ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு. அப்புறமேட்டு படிப்படியே நீங்கள் ஃப்ளேம் ஏற்றிக்கலாங்க. பாருங்கள், இது நம்ம ஹீட் பண்ணதாங்க. மூடி பாருங்கள், அப்படியே வெடிச்சிருச்சு பார்த்தீங்களா? இதெல்லாம் உங்களுக்கு யாரும் காட்ட மாட்டாங்க, நாங்கள் காட்டுவோம். என்ன காரணம் சொல்லி கேட்டினா, சில பேர் அப்படியே விளக்கெண்ணெய் பூசி மூடியில் வெயிலில் வச்சுருவாங்க. நாங்கள் அது பண்ணுறது இல்லைங்க. இன்னொன்று என்னன்னாங்க, இது வந்து ஒரு கடையை வந்து விலை கேட்டாங்க, இது கம்மியாக இருக்குது அப்படின்னு. அவங்க கம்மியாக இருந்தாலும் சீசன் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் வச்சு சீசன் பண்ணுறப்ப டேமேஜ் ஆகிறதுல வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால தான் அவங்க அந்த கம்மி விலையை சொல்லி அவங்க கொடுக்கறது. நாம் ஒன்லி ஒன் ஃபஸ்ட் குவாலிட்டியான ப்ராடக்ட் தான் பண்ணுறோங்க. உங்களுக்கு ரெண்டாவது பேக்கிங் பண்ணி உங்கள் கைக்கு வர வரைக்குமே பொருள் எங்கள் பொருள் மாதிரி தான் கொடுப்போம். உங்களுக்கு சப்போஸ் வழியில் ஏதோ டேமேஜ் ஆனால் கூட அது பொறுப்பு நாங்கள் ஏற்றுக்குவோங்க. திரும்பி உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருவோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது, நீங்கள் பயப்படவே தேவையில்ல. ஃபுல் பேக்கிங் கிட்டில் தான் வருங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா தடவை விலை அதிகமாக சொல்கிறாங்க. அவங்க கேட்டாங்க முந்நூறுவாய் தரங்கிறாங்க, நானூறுவாய் தரங்கிறாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் நம்மகிட்ட அந்த மாதிரி பார்கிங் பண்ணுற ரேட் இல்லைங்க. குவாலிட்டியான பொருள் நம்மகிட்ட இருக்குதுங்க. விலை பத்து ரூபா அதிகம் தாங்க. தயவுசெய்து விலையை பார்கிங் பண்ணாதீங்க. நான் அனுசரித்து தான் கொடுப்பேன். நீங்கள் சொல்கிற விலையை நான் கொடுக்க மாட்டேன். ஃபோனில் நீங்கள் கால் பண்ணி பேசினா கூட நீங்கள் சொல்கிற விலையை நான் கொடுக்க மாட்டேன். விலை அனுசரித்து தான் நான் கொடுப்பேங்க. விலை வந்து அனுசரிச்சு நான் சொல்கிற வழியை நான் பண்ண மாட்டேங்க. ஆனால் தயவு செஞ்சு பார்கிங் பண்ணாதீங்க. ரொம்ப பார்கிங் பண்ணுறாங்க சில பேர்லாம் வாங்கிக்கிட்டு அங்கே நூற்றம்பது ரூபாய் தராங்கிறாங்க, இங்கே இரநூறுவாய் தராங்க, ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கிறாங்க. தரமான கல் சட்டிங்க பத்து ரூபா விலை கூட தாங்க இருக்குங்க. தரம் இல்லாத கல் சட்டி நூறுரூவா விலை கம்மியாக தான் இருக்குங்க. நீ தரமான கல் சட்டி வாங்கினா என்கிட்ட வாங்க. நன்றி, வணக்கம்.